Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ராகி களியும் முருங்கைக்கீரை குழம்பு ரெசிபியும் தான் பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் நான் அரை கப் அளவு துவரம் பருப்பு சேர்த்து விட்டுக்கிறேன். இப்போ இதை தண்ணியில் 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூட காரத்துக்கு நான் 2 பச்சை மிளகாய் சேர்த்து விட்டுக்கிறேன். மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து விட்டுடலாம். இப்போ இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். இப்போ குக்கரை மூடி இது ஒரு 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். பருப்பு முக்கால்வாசி வெந்தால் போதும் நமக்கு. இப்போ இதை மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து விட்டுக்கலாம். உளுந்தும் நல்லா செவந்து சீரகமும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு வர மிளகாவை 2ஆக கிள்ளி சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். நான் 10-15 சின்ன வெங்காயத்தை முழுசாக சேர்த்து விட்டுக்கிறேன். கூடவே ஒரு கட்டி பூண்டை தோல் உரிச்சி இதில் சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதித்து வரணும், அது வரை இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்து வருது. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை இதோட சேர்த்து விட்டுடலாம். பருப்பு இந்த மாதிரி பூக்க வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வேக வைக்கக்கூடாது, இந்த மாதிரி முக்கால்வாசி தான் வெந்திருக்கணும். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதுவும் நல்லா கொதித்து வரணும், அது வரை இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வருது. இப்போ நம்ம பறித்து வச்ச முருங்கைக்கீரையை இதோட சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். முருங்கைக்கீரையும் நல்லா வெந்து வரணும் நமக்கு.
இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரையும் நல்லா வெந்து கொதிச்சு வருது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட முருங்கைக்கீரை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க ராகி களி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் ஒரு பவுலில் 1 கப் அளவு ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட 2 கப் அளவு தண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கெட்டியான தயிர், கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது நல்லா திக்காகி வரணும், அது வரை இருக்கட்டும். இப்போ பாருங்கள், திக்காகி வருது. இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் போல் ஆயிருக்கு, நல்லா திக்காகிருக்கு. இதை மூடி வச்சிடலாம். இது கையில் ஒட்டாமல் நல்லா வரணும். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் போல் ஆகிருக்கு. நம்ம களி வெந்து ரெடியாக இருக்குது. நீங்கள் கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கணும். அவ்வளோதான், நம்மளோட ராகி களியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி ராகி களியும் முருங்கைக்கீரை குழம்பும் சாப்பிட போகிறேன். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.